இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பிளான்ட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருந்திருக்கலாம். sabja seeds கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சீட்ஸ் வரக்கூடிய செடி தாங்க இது. நம்ம இதை திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு திருநீற்று பச்சிலை தெரிஞ்சிருக்கும், ஆனால் sabja seeds அதுலேருந்து தான் வருதான்னு கூட தெரியாமல் இருந்திருக்கும். இந்த துளசி மாதிரியே இருக்கக்கூடிய பிளான்ட் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக காய்ச்சல் சளிகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க, கஷாயங்களில் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பூக்கள் பார்த்திங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய விதைகளை தான் நம்ம வந்து சப்ஜா சீட்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். sabja seeds வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ் பண்ணும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க sabja seeds எடுத்து பாருங்கள், வெயிட் லாஸ் ஆகும். இந்த காய்ஞ்ச துளசியுடைய, அதாவது திருநீற்று பச்சிலையுடைய பூக்களை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு உள்ளே தான் அந்த கருப்பு கலரில் சப்ஜா விதைகள் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் காய்ஞ்ச பூக்கள் எல்லாமே பறிக்கிறேன். இதே அந்த வயலட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து மலர்ந்த பூக்கள், காய்ஞ்சது கிடையாது. ஸோ காய்ஞ்சதுக்குள்ளது மட்டும்தான் நமக்கு விளைஞ்ச அந்த சீடு வந்து அழகாக கிடைக்கும். நான் இப்போ தான் கலெக்ட் பண்ணி உள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்க குட்டி குட்டி கருப்பாக இருக்கும். இதை நீங்கள் நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான sabja seeds சூப்பராக தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த சீட்ஸ் எல்லாம் கீழே விழுந்து இங்கே பாருங்களேன், எங்களுக்கு மாறி மாறி மழையும் வெயிலுமா இருக்குது. கீழே நிறைய செடிகள் முளைச்சிட்ருக்கு. அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு சப்ஜா செடிகளும் உங்களுக்கு வந்து சேல்க்கு நான் கொண்டு வரேன். இந்த சீட்ஸ் பாருங்களேன், உதுத்து உதுத்து எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. நீங்கள் பாட்டுக்கு ஜஸ்ட் வச்சா போதும், உங்களுக்கு தேவையான சப்ஜா விதைகளை நீங்களே கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த சப்ஜா விதைகளை கலெக்ட் பண்ணி இங்கே தண்ணிக்குள்ளே போடுறேன். வெறும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தாங்க. அவ்வளோ அழகாக ஜெல்லி பதத்துக்கு எனக்கு சூப்பராகவே வந்துச்சு. நீங்களும் இந்த சப்ஜா விதைகள் வந்து வளர்த்து பாருங்கள், செடியும் வாங்கிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சென்னை ஹோம்ஒர்க்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.